ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அவரு என்ன பதில் சொன்னாரு? போகவே கூடாதுன்னு நீங்க வந்து சொன்னதுக்கு.
போகவே கூடாது. நான் வந்து அன்னைக்கு வந்து நானு ராவண அண்ணன் இவரு நம்ம மைக்கேல்னு கூட ஒரு தம்பி வந்தான், பூலேந்தி மாதிரிலாம் போய் பொதுச் செயலாளரை போய் சொன்னோம். அவர் கேட்கிற எதுக்காக நிற்கிறாருன்னா, அவர்கள் பேசுகிற போது மக்களிடம் டிபேட்ல உட்கார்றாங்க, எல்லா இடத்துக்கும் அவங்க போகும்போது மக்கள்கிட்ட அதிகமாக வர்றாங்க, கைத்தட்டல் அதிகமாகுது. இதை இன்னொரு கட்சி அரசியல்லாம் இருக்கு, ஆனா இந்த அளவுக்கான ஒரு அரசியல் இருக்காது. இல்லை நீ உங்களோட பயங்கரமா வராங்க, அவங்க எல்லா பொண்ணும் கல்யாண சுந்தரத்தை ராஜீவ் தானே கேட்கறாங்க அப்படின்னு அவர்களை தவறாக சொல்லி சொல்லி அவங்க கேட்டா இவங்களை கவுத்துட்டு, இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு செலிபிரிட்டிஸ் முகமறிந்தவர், நாங்க எல்லாம் அப்படி தூக்கி நிறுத்தினால அண்ணன் தான் seeman தான், அவரை வீழ்த்தி விட்டு கட்சியை நடத்தவும் முடியாது.
ஆமா.
அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி ஒரு எண்ணமும் யாருக்கும் இல்லை. ஏன்னா seeman சொன்னாதான் பின்னாடி வருவாங்க, நாங்க சொன்னா யாரு கேட்பா அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. ஊர் ஊருக்கு நம்ம பழக்கத்துல 2 பேர் 3 பேர் இருப்பாங்களா ஒழிய அப்படிதான் இருப்பாங்க. அவருடைய இன்செக்யூரிட்டி, அதாவது ஒரு பாதுகாப்பின்மை, ஒரு பயத்தின் காரணமாக அவங்கள தூக்கிட்டாங்க. நாங்க தடுத்து பார்த்தோம், முடியல. அதுக்கப்புறம் எண்ணற்ற பேர் இதே மாதிரி போயிட்டே இருந்தாங்க. அப்புறம் 2021 பொறுப்பு இல்ல, விதியை போடல. இன்னைக்கு 24ல தேர்தலில் நம்ம அங்கீகாரம் பெற்று விட்ட பிறகு கட்சியில ஒரு 2 இதா பிளவாகுது. அது வந்து அண்ணன் தடா சந்திரசேகர் இருக்கும்போது சொல்றாரு, அண்ணியை வந்து பொதுச் செயலாளர் ஆகணும்னு ஆசைப்படுதுரா அப்படின்னு சொல்லும் போது இது வந்து பிரேமலதா மேட்டர் மாதிரி ஆயிடும். கட்சியில் இருக்க முன்னணி ஆட்கள்லாம் சொல்றேன், ஐயா இப்பெல்லாம் வேணாம், அது விஜயகாந்தி இல்லை இறந்துட்டு பார்த்து அவங்க வராங்க, தேவை இருக்குது. இப்ப வந்து நேரு இருந்த பாட்டு இந்திரா காந்தி வரும்போது காலம் பார்த்துக்கோ, இப்ப அதுக்கான தேவையில்லை. இன்னும் நம்ம கட்டமைப்புகள் அண்ணன் ஏதாவது கேட்டா நானே தலைவனாலும் எதுக்கு 2ஆம் கட்ட தலைவர் 3ஆம் கட்ட தலைவர் பாரு. ஆனா அண்ணன் கிட்ட அடிக்கடி சொல்லுவோம், அதுக்கு உரிமை எடுத்துக்கினே, நீங்க முதலமைச்சர் கருணாநிதி மாதிரி, ஜெயலலிதா மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும்னா நாங்கெல்லாம் கே கே சார் மாதிரி, திருநாவுக்கரசு மாதிரி, KNR மாதிரி, வீராமண்டியார் மாதிரி இருந்தாதான் நீங்க வெல்ல முடியும்.
ஆமா.
அதுக்காக நாங்க அதிகாரத்தை பக்கம் இல்ல, மக்களோடு நாங்களும் புழகணும், எங்களுடைய முகம் அதிகமாகணும், நாங்க ரெவென்யூல வருவாய்த்துறையில ஒரு வேலையை செய்யணும், காவல் நிலையம் போகணும், தாசில்தார் ஆபீஸ் போகணும், எப்படி எங்களை மக்களோட நெருக்கமாக்க முடியும்? அண்ணன் நின்று வென்றா ஒரு எம்எல்ஏ தான், நாங்க 118 பேர் ஜெயிச்சாதான் அவர் முதலமைச்சர்.
நிச்சயம்.
அதுக்கான வேலை திட்டத்துல இருக்கணும்ல. நீங்க வந்து ஆட்சி வரைபாட்டு திட்டம்னு ஒண்ணு கொடுத்தோம், அதெல்லாம் வந்து செய்யறது, வர்றதுக்கு என்ன செய்யணும், அதுக்கான எந்த திட்டமும் இல்லை. தொடர்ந்து எங்களுக்கு தெரியும், ஒரு கட்சி தோற்றுவன் தெரிஞ்சே தைரியமா நிக்கிற வேட்பாளரும் ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி, நம்ம வேட்பாளர் தான். காரணம் நம்ம அங்கீகரித்து விட்டு விடக்கூடாதுன்ட்டு. இந்த ஊராட்சி இதெல்லாம் நிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. கிட்டத்தட்ட அது 1,20,000 இதுக்கு மேல வரும்.
ம்.
ஒவ்வொரு இதா பாத்தீங்கன்னா நிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நான்லாம் எனக்கு வயசான எங்க அம்மாவை 4 ஒரு வேட்பாளர் 4 வார்டுல நிக்கலாம், 3 வார்டுல நிக்க வச்சோம். என் தம்பியை 3 வார்டுல நிக்க வச்சோம். ஏன்னா 15 வார்டுல இருக்க வீடுல, ஏன்னா நமக்கான சின்னம் போயிடக்கூடாது இல்லை.
ம். சரி.
அதை கூட இன்னைக்கு நான் வெளியே வந்த பார்த்து உங்க அம்மா 10 ஓட்டு வாங்கிட்டு 17 ஓட்டு கேவலமா பேசுறாங்க. ஆனா நீ நிக்கவே இல்லையா ஆளுங்க, நானாவது நிக்க வச்சேன்.
ஆமா.
அப்படி பார்த்தா 2014 சீமான் அண்ணன் வார்டுல 4 ஓட்டு தான் அவரு. நான் என் வார்டுல 42 ஓட்டு எடுத்தேன். இது எதுக்காக சொல்றேன்னா மக்கள்கிட்ட போய் சேரணும். இப்ப நம்ம வந்து நமக்கு தெரியும் போடுறான். அப்படி இந்த நிலைமைக்கு வரும்போது கட்சியில அமைப்பு விதி இல்லை, சட்டத்திட்டங்கள் இல்லை, உனக்கான அது என்ன சொல்றது புரோட்டோகால் இல்ல. அப்ப என்ன, யார் ஏற வேணாலும் இந்த 2024 வேட்பாளரை எல்லாம் வந்து மருத்துவர் மருத்துவர் நிறுத்துனது மிகப்பெரிய பின்னாடி. ஏன்னா மக்கள் கூட அறிமுகமாகி அந்த தொகுதியில வேலை நிற்கும் போதுதான் அங்க இருக்க பசங்க வேலை செய்வாங்க. முதல் காரணம் என்னன்னா, நாங்க தேர்தலில் நிக்கிறதுக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்ன தொகுதியில் இருக்க பொறுப்பெல்லாம் அண்ணன் கலைச்சிடுறாரு.
ஓகே.
ஏன் அப்படின்னா 100 பூத்து ஒரு தொகுதியில 250 பூத்து 260 பூத்து மினிமம் 240ல இருந்து சோழிங்கர்லாம் வந்து சோழிங்கநல்லூர்லாம் வந்து 650 தொகுதி, கவுண்டம்பாளையம்லாம் 500 தொகுதிக்கு மேல இருக்கு.
ம்.
அப்ப 100 பூத்து ஒரு தொகுதின்னு அறிவிக்கிறார்.
ம். சரி.
இதுல வந்து ரொம்ப சிக்கலான விஷயம். ஏன்னா ஒரே தொகுதிக்குள்ள 100 பூத்து ஒரு தொகுதினா நான் இன்னொரு 100 பூத்துக்கு வேலை ஓட்டு கேட்கும் போது அவன் வர மாட்டேங்கிறான், அவர் தொகுதிக்கு தானே போறாருன்ட்டு.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு பொதுக்குழு வைக்கிறாரு, எல்லாத்தையும் கூப்பிட்டு பண்ணாரு. எல்லாத்தையும் கூப்பிட்டுனா புது செயலாளர்களா போன செயலர் எல்லா புது செயலாளர்னா நீங்க யோசிச்சு பாருங்க, 234 × 3 எவ்வளவு ஆகுது பாருங்க, 712 வரும்.
ம். ம்.
அத்தனை பேத்துக்கு நம்ம எங்க வர முடியும்? ஒவ்வொரு தொகுதி 8 பேர்னா 7 8 5600 பேர். இல்ல இல்லப்பா பழைய ஆளு. ஏன் இதை சொல்ல வந்தேன்னா, அவர் ஒரு அமைப்பில் இருந்து வந்திருந்தாதான் ஒரு அமைப்பு கட்ட தெரியும். இந்த கட்சி வந்து நீங்க வந்து திக வந்து திமுக, திமுக வந்து அண்ணா திமுக, திமுக வந்து மதிமுக, அப்படி அமைப்போட பிரிச்சுட்டு வந்த கட்சி இல்ல இதெல்லாம் வந்து இந்த இனத்தினுடைய பிணத்தின் மீது பட்ட கட்ட கட்சி.
கரெக்ட். ம்.
அப்ப நம்மளே தான் கடைபிடித்து கத்துக்கிட்டு கத்துக்கிட்டு கடைபிடித்து வரணும்.
ம்.
அமைப்பா இருக்கிறவங்களையும் அண்ணன் செயல்படல விடல அவருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு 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 நிறுவனம்னா ஒரு சட்டத்திட்டம் இருக்கணும். அப்ப அந்த சட்டத்திட்டத்துக்குள்ள நம்ம கட்டுப்படணுமேங்கிறதுனால அவர் சினிமா இயக்குனர்னா எப்படின்னா அது ஒரு கட்டற்ற சுதந்திரம் இருக்கிற ஒரு ஃபீல்டு. ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு நேரங்காலம் கிடையாது, குறைந்தபட்ச வருவாய் கூட கிடையாது.
ஆமா. ம்.
இதுல இருந்து இவ்வளவு வேலை செஞ்சா இவ்வளவுன்ட்டு. அப்ப ப்ரொடியூசருக்கு ஒரு பட்ஜெட்னா எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. நாங்க 100 நாள் எடுப்போம், 50 நாள் எடுப்போம், விடிய விடிய எடுப்போம், ஒரு வாரம் பிரேக் விட்டு கொடுப்போம். காரணம் என்னன்னா ஒரு சட்டத்திட்டம் கிடையாது. அது மாதிரியே இயங்கிட்டு வந்ததுனால நம்ம யாரையும் யாரையும் கட்டுப்படுத்த முடியாத சூழல். ஒண்மை நான் கேட்ட அண்ணன் வந்து என்ன சொல்லுவாரு, ஒரு நேர்மையாளன் சர்வதிகாரியா தான் இருக்க முடியும் அப்படின்னு அன்பனா சர்வதிகாரம் பாரு.
ஆமா.
ஒரு காலும் ஜனநாயகம் அன்பை கொண்டு வருமே ஒழிய சர்வதிகாரம் அன்பை கொண்டு வந்ததே கிடையாது. நம்ம வரலாற்றுல படிச்சிருக்கோம். இதெல்லாம் நாங்க எடுத்து சொல்லும் போது அன்றைக்கு அண்ணன் தலைவர்களா அண்ணனா இருந்தார், நாங்க சொல்றதை கேட்டாரு. இந்த வாக்கு அங்கீகாரம் பெற்ற பிறகு அவர் தலைவராக மாறிவிட்டதால் நாங்க அவருக்கு தேவைப்படாத சூழல் வந்துருச்சு. அப்ப கூட நாங்க பொறுமையா இருந்தோம்.
காளியம்மாள்லாம் என்ன பண்ணாங்கப்பா, ஒரு பொண்ணு 2019 கட்சிக்கு வந்து நல்லா பேசுந்து தமிழகம் முழுக்க இப்ப எங்கெல்லாம் வந்து கட்சிக்காரங்களுக்கு தெரியும், அது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு தெரியும் ஒழிய மற்ற கட்சிக்காரங்களுக்கு கூட யாராவது எங்களை பேசுறது சீமானண்ணன் கூட பக்கத்துல தெரியும் ஒழிய பொதுமக்கள் அளவுக்கு ஒரு வெகுஜன மக்களிடம் கொண்டு போய் சேர்ந்தது ராஜீவ்காந்தி கல்யாண காளியம்மாள் போன்ற ஆளுமைகளை எல்லாம் இல்ல முகம் தெரிந்தவர்களை எல்லாம் வேணான்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? 1.5 வருஷத்துக்கு முன்னே வேணான்னு சொல்லுங்க, அனுப்பிவிட்டுருங்கன்ட்டார். ஏன்னா அதுக்கு வந்து சீமானன் நிகராங்க நீங்க பாத்துருக்கீங்க, வேட்பாளர் அறிமுகத்துக்குள்ள கைத்தட்டல் ஒரு காரணம் என்னன்னா அவங்க உடனே அதுக்காக கைத்தட்டல் இருந்தா காளியம்மாள் பின்னாடி போயிட மாட்டாங்க.
ஆமா. ம்.
ஒரு நல்லா பேசுது, நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்க, ஐயோ எவ்வளவு இயல்பா இருக்க, நல்லா மக்கள் மொழியில பேசுதேன்னு அதுக்கு ஒரு அதை ஒரு தலைவனாக அண்ணாதுரைக்கு இருந்த ஒரு ஆளுமை, ஒரு சகிப்பு தன்மை அண்ணனுக்கு இல்லாத போயிடுச்சு. காரணம் என்னன்னா அன்னைக்கு நீங்க வந்து நெடுஞ்செழியன், அன்பழகன், கருணாநிதி, கண்ணதாசன், EVK சங்கத்து, NVN Soman, அத்தனை பேச்சாளர். ஏன் ஐயா மணிவண்ணனுக்கு இருக்க பெருந்தன்மை கூட அண்ணனுக்கு இல்லாத போயிடுச்சு. இது குறையா சொல்லல, ஏன் சொல்றேன்னா மணிவண்ணன் அண்ணன் அசிஸ்டன்ட் டைரக்டர், உதவியாளர், அவர் உதவியாளரை தலைவனாக ஏற்றுக்கொண்டுகிற மனப்பக்குவம் அவருக்கு இருக்கிற போது நாங்கெல்லாம் கூடியே வரும்போது இவங்கெல்லாம் ஒரு இதா வராங்களேங்கிற அந்த பக்குவம் இல்லாத போச்சு. அப்ப எங்களை டிஸ்டன்ஸா வைக்கும் போது நான் தான் அதெல்லாம் நிர்வாக சிக்கல், பரவாயில்ல நம்ம அமைதியா இருப்போம், ஒரு இனத்துக்கான இதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். இவர்கிட்ட எண்ணற்ற இவர்கிட்ட சில தவறுகள், முரண்பாடு, அவரும் மனிதன் தானே, ஒன்னும் இது வந்து ராணுவ கட்டமைப்பு தலைவர் பிரபாகரன் போல இல்லைனாலும் சில ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, கலைஞனுக்கு ஒரு சில சுதந்திரம் உண்டு. இப்ப சாதாரண பொதுமக்கள் மது இருந்தக்கூடாது, புகை எடுக்க கூடாதுன்னா கூட ஒரு கிரியேட்டிவை சார்ந்தவன் அவன் கொஞ்சம் லிபரலா இருக்கலாம், ஏன்னா அவன் இந்த சமூகத்தை சீர்திருத்த வந்த புரட்சி சிந்தனை கண்டவன் அப்படிங்கிறனால இருக்கலாங்கிற மாதிரி அனுமதிச்சோம். அது எங்க வந்து போயினா புறையோடி போய் கட்சியில வேலை செய்தவர் முகம் இருந்தவரெல்லாம் தள்ளி வைக்கிற நிலைமை வந்துருச்சு. எப்ப நாங்க வெளியே வரேன், நான் வெளியே வரேன்னா இவர் பெரியாரை நான் ஒழிப்பேன்னு சொல்லுகிற போது நான் ஒரு ட்வீட்டை போடுறேன், இது அண்ணனுடைய கருத்து தான் ஒழிய ஒட்டுமொத்த கட்சியினுடைய கருத்து அல்ல அப்படின்னு நான் போடுறேன். ஏன்னா பெரியாரை ஒழிப்பதுதான் என் முதல் கடமை. அதுக்கப்புறம் கூட நான் இருந்தேன். அதுக்கப்புறம் பெரியாரு பிரபாகரனையும் எதிராக நிறுத்தி நீ வெங்காயமா பிரபாகரன் கொடுத்த வெடிகுண்டாங்கிற போதுதான் இந்த தமிழ் பேசும் மக்களிடம் இரண்டு தலைவர்களையும் நேசிக்கிற மக்கள் இருக்கிற போது இந்த கருத்தை சொல்லி தமிழக மக்களிடம் பிளவை ஏற்படுத்தினால் நாம் எப்படி வந்து ஒரு அதிகாரத்தை இங்க வந்து நிறுவ முடியும்? திராவிடத்தை எதிர்க்கிறது வேற, பெரியாரை எதிர்ப்பது என்பது வேறு, திமுகவை எதிர்ப்பது என்பது வேறு.
கரெக்ட்.
திமுகங்கிறது வந்து ஒரு அரசு, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், அதை கட்டாயமாக எதிர்க்க வேண்டும். திராவிடம் என்பது இந்த நூற்றாண்டில் தோன்றிய கருத்தியல், அது வந்து காலப்போக்கில் இன்றைக்கு தமிழ் தேசிய வெளிச்சம் தானா போயிடும். பெரியார் என்பவர் நீங்களே சொல்றீங்க ஒரு வழிகாட்டி, ஒரு கைட், ஒரு லீடர். நம்ம எப்படி உலகத்தில் இருக்க ஒத்தானை தலைவர்களுடைய நல்ல கருத்துக்களையும் எடுத்து உள்வாங்கி கொண்டு எது எதெல்லாம் போராட்டத்துக்கு பயன்படுத்த முடியுமோ அதை பயன்படுத்த முடிய அவரை விமர்சிக்கிறது நம்ம நோக்கம் இல்லைன்னா நான் வெளியே வந்துட்டேன்.
அப்ப நீங்க வெளியே வந்ததுக்கு இதுதான் காரணம். அப்போ சீமான் வந்து தன்னிச்சையா செயல்படுறாரு அப்படின்ற மாதிரிதான் நீங்க பாக்குறீங்க. யாரோட பேச்சையும் கேட்க மாட்டாரு. அவர் வந்து அவருக்கு என்ன தோணுதோ அதுதான் பண்றாரா?
100 100
இல்லாட்டினா வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்நியார் வந்து பொது செயலாளர் ஆகணும் அப்படின்னு நினைச்சதுனால வந்து அவர் வந்து ஒரு உங்களெல்லாம் அதாவது கட்சியை கட்ட
அருகில் இப்ப இல்ல. அதாவது அந்த நேரத்துல அவர் தடா சந்தர்சனமாக முயற்சி செய்தார்கள். அதுக்கு நாங்க யாரும் ஒத்துக்கல. காரணம் என்னன்னா, என்னை விடலாம் ரொம்ப சின்னவங்க அன்னி கையில் அண்ணி, நான்லாம் வாமா போமான்னு பேசியிருந்தோம். அவங்க காதலிச்ச காலத்துல இருந்து நமக்கு தெரியும்.
சரி.
அதுக்கு ஒரு காலகட்டம் இருக்கு. கட்சிக்கு யார் வேணாலும் வரலாம். அதுவும் வீட்டில் இருப்பவர்கள் வந்து வராத அப்புறம் வேற யாரும் வருவாங்க, அவங்க வரணும். ஆனா அதற்கு முன்பு இந்த கட்சி கருவாக உருவாக்குறதுக்கு முன்னால அவங்க வந்து திரும்பி 12ல வந்தாங்க, 13 கல்யாணங்க. அவர்கள் அண்ணனை பார்த்து கொண்டார்கள். இப்ப நம்மளும் தான் அப்படி இருந்தோம். அவங்க வீட்டுல பாத்துட்டாங்க, நாங்க வெளியில பாத்துக்கிட்டோம்.
சரி.
ஆனால் கட்சி வேலையும் செய்வோம். அப்படி இருக்கும்போது அதுக்கான ஒரு சட்டத்திட்டங்கள், அதுக்கான உழைப்பு, அதுக்கான மதிப்பீடுகள் இருந்தா இந்த பிரச்சனைகளே வந்திருக்காது. புரியுதுங்களா? நம்ம அதனாலதான் வந்து இப்ப இல்ல அவர் அந்த எண்ணத்துக்கு இப்ப போகல. ஏன்னா அந்த எண்ணத்துக்கு போனா கட்சி சிதஞ்சி அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு பொதுக்குழு நடத்துறாரு. ஒரு நீங்க என்ன பண்றீங்க, வெளிப்படையான ஆட்சியை எல்லாரும் நடத்தணும்னு கேட்கிறவ நீங்க வெளிப்படையான கட்சியை முதல்ல நம்ம நடத்தணும்ல. ஒரு பொதுக்குழு போட்டு எங்களுக்கே தெரியாத ஒரு பொதுச் செயலாளரை இவங்க தேர்ந்தெடுத்துறாங்க. எங்களுக்கேங்கிற சென்ஸ் மிக அருகில் இருக்கிற எங்களுக்கே. எனக்கு வந்து இது வருது, ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்னு சொல்லுவாங்க. தேர்தல் நிற்கும் போது ஏ ஃபார்ம் என்பது இவர் கையெழுத்து போட உரிமை உள்ளவர், இவருக்கு சின்னம் கொடுக்கிற பேப்பரில் கையெழுத்து போட அதிகாரம் உள்ளதுங்கிறது பி ஃபார்ம், இவருக்கு இந்த சின்னம் ஒதுக்கலான்ட்டு. அதுல பார்த்தா திருமால் செல்வன் ஒரு மருத்துவர் பேர் இருக்குது. அவர் கட்சின்னு நீங்க யாரையாவது கூப்பிட்டு கேட்டீங்கன்னா யாருக்குமே தெரியாது. நீங்க ஒரு வைக்கலாம், பெரிய பேர் தெரியல, ஒரு செலிபிரிட்டிஸ் இப்ப வந்து ஒரு உலகத்தில் ஒரு புகழ் பெற்றவர் வந்து நாம் தமிழர் வச்சு சேர்றாரு அப்படிங்கிறாருன்னு வச்சுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு பெரிய மயில்சாமி அண்ணாதுரைங்கிற ஒரு சயின்டிஸ்ட் வராரு, இல்ல சகாய மகேஸ்வரனா பரவாயில்ல கொடுங்க. ஏன்னா அவர்களுடைய புகழை, அவர்களுடைய நேர்மையை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்போம். அவங்களுக்கு இருக்கிற புகழை நம்ம ஓட்டாக மாற்றிக் கொள்வோங்கிறதுனால அவரை வைக்கலாம்.
நிச்சயமா.
உழைக்காம ஒண்ணும் தெரியாத இந்திய குடியுரிமை பெறாத ஒருவரையே நீங்க பொதுச் செயலாளர் போக வேண்டிய அவசியம் என்ன? நீங்க வந்து ஒரு வெளிப்படை தன்மைன்னா வெளிப்படையா கட்சி இருக்கணும்ல. இது வரைக்கும் நீங்க கண்டவெல்லாம் கேள்வி கேட்கிறோம் நம்ம. இது வரைக்கும் நம்ம கட்சியில ஏன் பொறுப்பு போடல நீங்க? துணை செயலாளர் 4 பேரு இதெல்லாம் கேட்கறதுல என்ன தவறுன்னு கேட்கிறேன். இது எனக்காக கேட்கல. ஒரு அமைப்பு இருந்தாதான் இது நீண்ட நெடுங்காலம் செல்லும். இன்னைக்கு வந்து அண்ணன் இருப்பாரு, இல்ல நாளைக்கு ஏன்னா மனித ஆயுள் இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த அமைப்பு
ஏன் போட மாட்டேன்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் போட மாட்டேங்கிறாரு?
எதுங்க அதான்
ஏன் அது அமைப்பு கட்டுறதுனால என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை அப்படின்னா, அதான் சொன்னேன், இவங்க எல்லாம் கட்சி விட்டு போயிட்டாங்கன்னா இன்னைக்கு ஒரு வேளை ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு ஜெகதீசங்கரம் மாநில ஒருங்கிணைப்பாளர் கட்சி விட்டு போயிட்டான்னு சொல்றாங்க. என்ன ஒரு துணை பொதுச் செயலாளராவோ துணைத் தலைவரோ போட்டிருந்தா கட்சியில துணைத் தலைவர் போயிட்டாரு அது போனா அவங்க அவரே தான் சொல்லிருக்காரு பிகைன் சூட்ல, எதுங்க பொறுப்பு போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, இப்ப காளியம்மாள்லாம் ஆமா இப்பேதான் வந்து அது ஊங்கிறாங்க, நாளைக்கு கட்சியிலிருந்து துணை பொதுச் செயலாளர் போயிட்டார், பொதுச் செயலாளர் போயிட்டார் சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற அவருடைய பயத்தின் காரணமாக இந்த அமைப்பு இன்னும் அமைப்பாகவே இருக்கு. இது காரணம் என்னன்னா, இந்த சமூகத்துக்கு ஏதாவது பண்ண மாட்டோமாங்கிற ஏக்கத்துல ஒன்று சேர்ந்த இளைஞர்கள், இது எப்படி தேர் போடும் போது ஒரு 2000 3000 பேர் இழுப்பாங்க, கொஞ்ச நேரம் ஆக போயிடுவாங்க, அவங்க வீட்டுக்கு அவங்க சொந்தக்காரங்க கும்பிட வந்து இழுத்து விடுற மாதிரி இது அப்படியே போயிட்டு இருக்கு.
ஓகே சார், இன்னைக்கு ஆனா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இனிமேல் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து ஒண்ணு ஒண்ணா கேட்க போறேன். 8.3% வரைக்கும் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. 2026 எலெக்ஷன்ல நீங்க எப்படி நாம் தமிழரை பாக்குறீங்க? ஏன்னா வந்து எல்லாரும் விட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க வந்துட்டீங்க, காளியம்மாள் வந்துட்டாங்க, திருக்குமரன் வந்துட்டாரு, எல்லாருமே வந்ததுனால அவரை சுத்தி இருக்கிறவங்க யாருமே பழைய ஆட்கள் யாருமே இல்லையே. 8.3 கம்மியாகும்னு சொல்றாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது மாவை சொல்றா, வெற்றிடத்தை காற்று நிரப்பும் அப்படிங்கிற மாதிரி யார் வந்தாலும் போனாலும் ஒரு இயக்கமானது இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா அது சரியா இருக்கா, ஆற்றலோட இருக்கா அப்படின்னு பார்க்கணும். 2024 அண்ணன் சரியாக செயல்பட்டிருந்தால் நம் 14-15 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கலாம் சில இடங்களில். ஏன்னா 6 சட்டமன்றத்தை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம், பணம் இல்லாத.
ஆமா.
ஆனா 2021 நம்ம ஒரு 5-6 பேர் ஜெயிச்சிருக்கலாம் இவங்கெல்லாம் இருந்திருந்தால்.
சரி, ஓகே.
நீங்க முகம் தெரிந்தவர்கள் போனதில்லை, களப்பணியாளர்கள் பல பேர், என்னால வரிசையா பேரை சொல்ல முடியும், அப்படிலாம் போயிட்டாங்க. அப்ப எப்படி நீங்க வெல்ல முடியும்? 8 விழுக்காடு வாக்கும்போது நம் உழைப்புக்கு ரொம்ப குறைவாக கிடைத்த வாக்கு. காரணம் அண்ணனுடைய தனி மனித அதிகார சர்வாதிகாரத்தனமான துஷ்பிரயோகம் தான். இது நான் சொல்ல, அவரே சொல்றாரு, இஷ்டமிருந்தா இல்லைன்னா போ. ஏன்னா கட்சி உங்களுது எங்களுது நம்ம எல்லாத்துக்கும். நான் கிளை கழக செயலாளர் இருக்கேன், 5 வருஷம் உழைச்சிருக்கேன். நான் 15 ஆண்டு காலமாக கட்சி ஆரம்பிச்சது உங்க கூட இருக்கேன். நான் வந்து மிகப்பெரிய புகழ்பெற்ற இயக்குநர் கூட இருக்கேன். நேரம் தவற போற உங்க கூட வந்ததுல நான் கவனம் செலுத்தியிருந்தேன்னா என்னுடைய துறையில் இன்னைக்கு வெற்றிமாறன் மாதிரியோ இல்ல நான் ஒரு ரஞ்சித் மாதிரியோ வந்தா நான் ஒரு இயக்கத்தை கட்டமைத்து செய்வேன். கட்சியா இல்ல, இந்த சமூகத்துக்கு ஏதாவது பண்ணிருக்க முடியுங்களா? ஆனா இதெல்லாம் நம்ம அண்ணன் செய்வாரு, அண்ணனை பாத்துக்கிறதா நம்ம வேலைன்னு வரும்போது நான் வந்து எங்கேயுமே என்னுடைய பேட்டியில பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை குறையே சொல்லிருக்க மாட்டேன், அண்ணனை தனி மனித விமர்சனமே நான் சொல்லியிருக்க மாட்டேன், எனக்கு இழப்புன்னே நான் சொல்லியிருக்க மாட்டேன். காரணம், எனக்கு பிடிச்சுதான் இந்த வேலையை செஞ்சேன். இதெல்லாம் ஒரு மனித வாழ்முறையில நம்பிக்கை துரோகம். அது நான் பண்ணல, அவரு எங்க எல்லாத்துக்கும் பண்ணிட்டாரு தனி மனித இதுல. ஏன்னா அவரு தானே சொல்றாரு.
நம்பிக்கை துரோகம்னு ஒரு பெரிய வார்த்தையாச்சே, அது உண்மையா வந்து நம்பிக்கை துரோகமா தான் நீங்க பாக்குறீங்களா?
இல்ல இல்ல, தமிழ் தேசியத்துக்கு சீமான் அண்ணன் பெய்தது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். இது எதனால நான் சொல்றேன்னா, அவரே சொல்லுவார், நீங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாரு, அப்பா பஸ்ல 60 பேர் உட்காந்துருவான்பா, ஒருத்தன் தான்ப்பா ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
பஸ் ஓட்டுருன்னா நீங்க டிரைவர் தான், அதுதான் பஸ் ஓனர் கிடையாது. கட்சியை வந்து இப்ப நீங்க வந்து RSS இத்தனை ஆண்டு காலத்துக்கு போறான்னா, கம்யூனிஸ்ட் கட்சி இவ்வளவு தூரம் வருதுன்னா 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எங்க தேர்தல் நடக்கும்.
3 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை மாநாடு நடக்கும். 6 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை கார்டை புதுப்பிக்கிறான், ஆளையே புதுப்பிக்கிறான். 2 முறைக்கு மேல நீங்க பொறுப்புல இருக்கக்கூடாது. மூன்றாவது முறை பொறுப்புக்கு வரணும்னா 3ல் 2 பங்கு ஆதரவு வேணும். நீங்க அப்பதான் புது ரத்தம் பாயும்.
ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் மிஸ்டர் ஜெகதீச பாண்டியன்.
சிறப்பு. மிக்க நன்றி. நன்றி.